இருக்கும் இடம். இந்த பாலகனா சகாதேவனறியலானே. ஐயோ மாமா, ஐயோ உலகளந்தான் இருக்கும் இடம், இருக்கும் இடம்.
போடே.
ஐயோ
போய் சாவுடா.
மாமா, மாமா, என்ன மாமா போறோம்?
ஏய், ஏய், என்ன?
உத்தமனார் இருக்கும் இடம்.
ஏய்,
மாமா, பரந்தாமா, உங்கார நந்தவனத்திற்குள் வந்து உனக்கு இருக்கக்கூடிய 1008 அவதாரத்தையே இப்படி ஒவ்வொரு அவதாரமாக வந்து நான் தான் கண்ணன், நான் தான் கண்ணன், கட்டடா சகாதேவா என்று சொல்லி இப்படி 1008 அவதாரத்தோடு வந்தா இந்த உலகளந்தான் இருக்கும் இடம், உத்தமனார் இருக்கும் இடம் எனக்கு எப்படி தெரியும்? இவர்தான் பரந்தாமன் மாமனார் என்று சொல்லி என்னால் கட்ட முடியாது.
கட்டுறா கட்டுறா கட்டுறா
ஏய், நான் கட்ட முடியும்.
ஐயோ ஐயோ
ஏய், இருங்கடா, டேய். கண்ணன் வந்தனாமடி. பாக்குறா, கேனப்புண்டா. கண்ணன் வந்தேனாம். பாட்டு முடிஞ்சு போச்சு, நிறுத்து. ஏய், என்ன கட்டா பார்க்கலாம். நான் தானே சுத்தமான கண்ணன். பார்க்கல,
அதுதானே.
கரையேறுந்தா
என்ன பார்த்தா கேன புண்டேன்னு தெரியுது உனக்கு? நான் தான் கண்ணன். கட்டுடா. சமாச்சாரம் என்ன தெரியுமா? தெரியுமா தெரியாதுன்னு சொல்றான்.
தெரிய தெரிய தெரியாது மாமா, தெரியாது மாமா.
ஆ, அந்த பக்கம் பார்த்து சொல்றான். ஆமா, நான் யாரு, நான் எப்பேற்பட்டவன், என் கெப்பாசிட்டி என்ன, என் பேக்ரவுண்ட் நீ புண்டை முடுறா. நீ புண்டையா கட்டலையா நீ?
நான் யார் தெரியுமா? என்னோட பவர் என்ன தெரியுமா? ஒரு காலம் மேல வச்சிருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கோமா. கீழே வச்ச நீ அவ்வளவுதான். என் சமாச்சாரம் என்ன தெரியுமா? ஏய் யாராவது கேளுங்கடா.
என்ன மாமா
என்னடா அப்படி படம் பார்க்க தெரியாத கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சு.
நானே பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏய் கேளுங்கடா யாராவது.
என்ன மாமா சமாச்சாரம் அப்படிதான் என்ன
என்ன சமாச்சாரம்?
சமாச்சாரம் என்ன தெரியுமா?
சொல்லி தொலை, சொல்லி தொலை மாமா.
தேவா உச்சியிலே கூடி சொன்னால் உடனே மரணமாகும். ஆடையும் போடுதையும் புண்டை நாய்கடிக்கிறாய்.
ஐயோ, அப்பொழுது பார்த்தார் சகாதேவன் இந்த கடவுளாகப்பட்ட உலகளந்த மூர்த்தி இப்படி தன்னுடைய அவதாரத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து நம்மை இப்படி பயமுறுத்துகிறார். நான் தான் கண்ணன், நான் தான் கண்ணன் கட்டடா என்று சொல்லி அச்சுறுத்துகிறார் என்று சொல்லி இப்பொழுது சகாதேவன் பார்த்து தன் உள்ளங்கையின் சாஸ்திரத்தால அந்த உலகம் தான் இருக்கும் இடத்தை கணிக்கின்ற விதம் காண்க. அந்த உள்ளங்கை சாஸ்திரத்தை நான் உச்சரித்தேன் சகாதேவன். அந்த அருகாமல் இருக்கும் இடம் சகாதேவன் நான் அறியவே தெரியலானே. நான் உள்ளங்கையின் சாஸ்திரத்தை சாஸ்திரத்தை உள்ளங்கையின் சாஸ்திரத்தை எடுத்து உச்சரித்து பார்க்கும் பொழுது அந்த உலகளந்த மூர்த்தி இருக்கும் இடம் எனக்கு தெரிந்து விட்டது. இங்கே இருப்பது அனைத்துமே பொய்யுருவம். அவர் உண்மையா எங்கு தெரியுமா இருக்கிறார்? என் இருதயம் என்று சொல்லக்கூடிய என் கூட்டுக்குள் அடக்கமாயிருக்கிறார். மாமா, என் இதயத்திற்குள் குடிகொண்டு இருக்கக்கூடிய உங்களை நான் இதயத்திற்குள்ளாகவே உங்களை கட்டுப்பட செய்ய போகிறேன். ஒரு மனிதனுக்கு தன் அங்கத்தில் இருக்கக்கூடியது 9 துவாரம். இந்த நவ துவாரம் என்று சொல்லக்கூடிய 9 துவாரத்தையும் நான் அனைத்தையும் கட்டுப்படுத்தி உன்னை உள்ளேயே நான் கட்டுப்பட செய்கிறேன். ஓம் நமோ நாராயணா.
சகாதேவா மைத்துனா கட்டப்பட்ட நுண்ணிடத்தில் என்னைய கண்மணியே சகாதேவா எனக்கு புலியார் மீதும் குதையா. கண்ணனுக்கு மூச்சு போக காலமாச்சு. எனக்கு கண்கள் நல்லா மீதும் குதையா பிதுங்குதையா. சகாதேவா கண்ணனுக்கு காலம் போக நேரமாச்சு நேரமாச்சு. சகாதேவா எனக்கு கண்கள் மீதும் குதையா பிதுங்குதையா. கண்ணாடி சகாதேவா கண்கள் பிதுங்குதாரே ஐயா பிதுங்குதையா. கண்ணனுக்கு காலம் போக நேரமாச்சு நேரமாச்சு. சகாதேவா சாமி சகாதேவா மைத்துனா மைத்துனா என்ன பிள்ளை சகாதேவா, என் நாயனை அவுத்து விடுப்பா. டேய் கண்ணெல்லாம் வெளியே முட்டின்னு வருதுடா. காலம் நெருங்கிட்டது போல தெரியுதுடா. டே சகாதேவா.
சகாதேவா,
எப்படியோ நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு தான் போவீங்கன்னு நினைக்கிறேன்.
நீ சகாதேவா, இந்த கட்டை விட்டு வெளியில விடுப்பா.
மாமா
நான் கட்டுப்பட்டு தான் உங்ககிட்ட ஒத்துக்கிட்டா அவுத்து விடுறா, அவுத்து விடுப்பா.
இப்பவாவது ஒத்துக்கிறியா? இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் உள்ளே இருக்கிறியா?
இல்லை இல்லை, முடியாதடா முடியாதடா, அவுத்து விடுறா.
நிஜமாமா?
ஆமா.
சரி, நான் உங்களை வெளியே விடுறேன்.
ம் ஆ
அப்படி ஒருவேளை நான் உங்களை வெளியே விடுறதா இருந்தா நீ கேட்கறத கொடுக்கறன்னு சத்தியமா கொடுக்கறன்னு சொல்லி சொல்லு, நான் அதுக்கப்புறம் வெளியே விடுறேன்.
ம் உனக்கு சத்தியம் தானே, 3 சத்தியம் நான் 300 சத்தியம் உங்க மாமன் செய்வேன். முதல்ல கட்டை விட்டு வெளியில விடுக்கண்ணு.
பேச்சு மாற மாட்டியே.
ஆஹா, நான் 300 கூட பண்றேன்டா, கட்டை விட்டு விடுறா.
இல்ல உன்னை நம்ப முடியாது, உள்ளே இரு. மாற மாட்டியே.
நீ சொல்றபடி கேட்கறேன்டா. 3 சத்தியம்.
எத்தனை?
ஒண்ணு
ஐயோ ஐயோ, என்னடா தண்ணி விடுங்கடா எங்க மாமனுக்கு.
என்ன சாமி, நாளைக்கு ஜிஹெச்சுக்கு தான் போகணும் மாட்டேங்குது.
எங்க மாமனுக்கு தண்ணி விடுங்க மாமா. எங்க நான் யாருக்காவது தெரியுதா மாமா?
தெரியுது கண்ணு. சரி, போனதெல்லாம் போகட்டும்.
சரி சரி போகட்டும்.
அஸ்தினாபுரத்துக்கு நாடு கேட்க போறேன். அதனால உன் மனசுல இருக்கக்கூடிய இஷ்டம் என்ன, உன் விருப்பம் என்ன, அதை சொல்லு.
அதே ஆள உன் வேலை முடிஞ்சது பாத்தியா?
நேரம் ஆச்சு.
நீ எதை கேட்டாலும் சொல்லி செய்கிறேன் என்று சொல்லி 3 சத்தியம் கொடுக்கறன்னு நீ வெளியே வந்திருக்க. அந்த சத்தியம் என்னாச்சு? அதுக்குள்ள நாடு கேட்க போறங்கிற
சத்தியமா?
சத்தியமா மறுபடியும்
இன்னுமே கட்ட முடியாதா?
ஏமாமா?
சகாதேவா, 3 சத்தியம் செஞ்சிட்டேன்.
ஆ ஆ ஆ என்ன கேட்கணும் தெரியுமா?
சரி, என்ன கேட்கணும் கேளு. ஆ, என்ன செய்யணும்?
என்ன நீ செய்யணும் தெரியுமா? மாமா, 10 திங்கள் சென்றாலும் செல்லாவிட்டாலும் இந்த பாரத போ நடந்தாலும் நடக்காவிட்டாலும், 10 திங்கள் சென்றாலும் செல்லாவிட்டாலும் இந்த பாரத போர் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் பத்தினி திரௌபதை கூந்தலை முடிந்தா முடியாவிட்டாலும் இந்த பாரத போர் நடந்தாலும் நடக்காவிட்டாலும்
அதுக்கு என்ன விருப்பம் இருக்குது? என் தங்கச்சி தானே, உனக்கு என்ன
அத்திபுரம் 56 தேசம் மட்டும் அனைவரை சேனையெல்லாம் பெற்று தருவார் என் மாமா.
மாமா, இப்ப நீங்க நாடு கேட்க போறீங்க.
ஆமா,
எங்க அண்ணன் துரியோதன நாடு கொடுத்தா ஆச்சு, கொடுக்கலன்னா மற்றவர்கள் சொன்னபடி பாரத போர் நடைபெறும்.
கொடுத்தாலும் சரி.
அப்படி 10 திங்கள் சென்றாலும் செல்லாவிட்டாலும் இந்த பாரத போர் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் பத்தினி திரௌபதியால் தன் இலையே வீழ்த்த குழு எடுத்து முடிந்தாலும் முடியாவிட்டாலும் இந்த அத்திபுரம் 56 தேசம் ஆணை படை சேனை அனைத்துமே அண்ணா தருமருக்கே பட்டம் சொல்லி வைக்கிறேன் சகாதேவா என்று சொல்லி முதல் சத்தியம்.
அப்படியே நாடு கொடுத்தாலும் 56 தேசத்துல பாதி ராஜ்யம் தாண்டா கொடுப்பான் பாண்டவருக்கு.
ஆமா,
நான் 56 தேசத்தை எங்கிறது நான் கடனா வாங்கிட்டு வர முடியும்.
அதெல்லாம் தெரியாது. 56 தேசம் முழுவதுமாக அஸ்தினாபுரம் அனைத்தையுமே அண்ணா தருமருக்கு நீ பட்டாபிஷேகம் சூடி வரணும். இதுதான் முதல் சத்தியம்.
என்ன செய்யறது?
நாக்கு வாக்கு தரக்கூடாது மாமா.
மாட்டிக்கிட்டேன். ஏய், துரியோதன நாடு கொடுத்தாலும் சரி, கொடுக்க மறுத்தாலும் சரி, அஷ்டாபுரம் 56 தேசத்தையும் உன் அண்ணனாகிய தருமருக்கு முடிசூட்டி வைக்கிறேன்.
ஓய் ஆ ஆ
சத்தியம்டா.
ஐயோ
என்ன மாமா ரிவெஞ்சா? மாமா, இது முதல் சத்தியம். இரண்டாவது சத்தியம், அப்படி ஒருவேளை நாடு கொடுக்காம பாரத போர்க்களம் என்று ஒன்று ஏற்பட்டதுன்னா இந்த போர்க்களத்துல ஒரு மனிதனுக்கு வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு.
ஆமா,
அதனால இவர்தான் பிழைப்பார் இவர்தான் சாவார் என்று யாராலையுமே சொல்ல முடியாது. அப்படி ஒருவேளை பாரத போர் ஏற்பட்டா நாங்கள் 56 தேசத்துல
வராவிட்டால்
ஆமா,
யாருக்கு என்ன நடந்தாலும் அண்ணன் தம்பி ஐவர் பஞ்ச பாண்டவருக்கோ எங்கள் அருங்கிலியாகிய பத்தினி பாஞ்சலி 6 பேருடைய உயிருக்கோ எந்த ஆபத்தும் நேராதுடா சகாதேவான்னு இரண்டாவது சத்தியம்.
சரி. அப்படியே பாரத போர் ஒன்று நடந்தாலும் சரி, அந்த பாரத போர்ல பாண்டவர் ஐவர்கள் என் தங்கையாகிய திரௌபதை 6 பேருக்கு எந்த ஆபத்து இல்லாம காப்பாத்துறேன். இது ரெண்டாவது சத்தியம்டா.
நீ போ, புத்தூர் தான் போய் கட்டு போட்டு வரணும் போ.
மாமா, மூன்றாவது சத்தியம். மூன்றாவது என்ன தெரியுமா சத்தியம்?
என்ன?
அப்படி ஒருவேளை விதிப்பயன் தனக்கான ஒரு வேந்தனும் அறியமாட்டார் என்று சொல்வார்கள்.
ஆமா,
ஒரு விதிவசத்தால நாங்க அப்படி 6 பேர்ல யாராவது ஒருத்தர் செத்துட்டா கூட, அப்படி செத்துட்டா நீ எங்களை எங்க கொண்டு போய் தகனம் செய்யணும் தெரியுமா?
செத்துட்டாலும் அதுக்கு என்னடா கண்ணு?
செத்துட்டா நீ அப்படி என்ன பண்ணுவ?
ஏன் அத்தை பிள்ளைங்க செத்துட்டா என்ன பண்ணுவேன்? கையில காசு இருந்தா ஒரு கோடியோட ஒரு மாலை இல்லை 4 பட்டாசு
இல்லைனா
வாங்கி டப்பு டப்புன்னு வெடிச்சிட்டு வருவேன். சுத்தமா காசு இல்லைன்னா ஒரு கோடி எடுத்தாந்து போட்டு போறேன், போயிடுவான், அவ்வளவுதான்.
எங்க மாமா கோடி போடுறாராமாடா.
கோடியா நான் மாலை கொண்டு வந்து போறேன்.
நீ செத்துட்டா அத்தை பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவேன்?
ரெண்டு கூட ஆமா, அதெல்லாம் இல்ல, நான் சொல்றபடி செய்யுங்க.
என்ன
ஒருவேளை அப்படி நாங்க யாராவது ஒருத்தர் மாண்டு மடிஞ்சிட்டா எங்களை எங்க தெரியுமா கொண்டு போய் தகனம் செய்யணும்?
அடிஞ்சிட்டா எங்க சுடுகாட்டுல தான்.
சுடுகாட்டுல இல்ல, கை நீட்டுங்க. இத பாத்தியா, இந்த உள்ளங்கைதான் எங்களுக்கான தகன மேடை. இந்த உள்ளங்கையில வச்சுதான் எங்கள் ஐவருடைய உடலையும் தகனம் செய்யணும். அப்படி தகனம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த கொல்லி குடம் உடைப்பாங்க தெரியுமா?
அது என்ன கோசம் கிட்ட ஒன்று போனா தோடு கொடுக்குறோம், வாங்கிட்டு வந்து தோல் மேலே வச்சுட்டு உடச்சி போடுறது விடு.
கொசவங்கிட்ட வாங்கிட்டு வரதா?
என்ன
அது இல்ல மாமா, எங்களுக்கு கொல்லி குடமா அந்த மண்ணாலான சட்டியை கொண்டு உடைக்க கூடாது.
என்ன பொண்ணுலி செய்யணுமா?
ஒண்ணுல இல்ல, இது என்னது?
மண்டை.
இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அந்த மண்டை ஓடு.
ஆமா,
இந்த மண்டை ஓட்டை எடுத்து தான் எங்களுக்கு கொல்லி குடமா சுத்தி கொண்டு வந்து உடைக்கணும்.
இது ஒண்ணு
ஏன் ஏன்
ஏண்டா என் உள்ளங்கை சுடுகாடு, என் மண்டையோட்ட கொல்லிக்கூடமா உடைச்சா நான் எப்படா இருக்கிறது?
நீ செத்துருவீங்கறியா? அதனாலதான் நான் சொல்றேன், நீ உயிரோடு இருக்கும் வரை எங்கள் ஐவர் பஞ்ச பாண்டவருக்கும் எங்கள் பத்தினி பாஞ்ச 6 பேருக்கும் எதுவுமே ஆகக்கூடாது. அப்படி ஒரு வேளை எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு முன்னாடி நீ சாகணும்.
முதல்ல உனக்கு 30 கும்பிட்டு போட்டு தான் நாங்க சாவோம் அப்படிங்கிறாரு.
சரி,
இதெல்லாம் சம்மதமா? சத்தியம் பண்ணு.
மனுஷன் பிறப்பு இறப்பு சிவன் செயல். அப்படியே எனக்கு முன்ன பாண்டவர் 5 பேர், திரௌபதியோ 6 பேர், யார் ஒருத்தர் செத்தாலும் என் உள்ளங்கை தான் உங்களுக்கு சுடுகாடு,
மெதுவா மெதுவா
என் மண்டையோடு தான் உங்களுக்கு கொல்லிக்குடம்.
மெதுவா.
ஏய், என்னையே உள்ள நோக கட்டி வச்சு எங்கிட்டையும் சத்தி வாங்கிட்டா.
சின்ன பையன் அடிக்கிறே மாமா. ஆ ஐயோ மாமா, ஐயோ மாமா, மாமா வேண்டாம் மாமா, மாமா என்ன மன்னிச்சுக்கங்க மாமா, மாமா என்ன மன்னிச்சுக்கங்க மாமா, மாமா என்ன மன்னிச்சுக்கங்க, ஏதோ தெரியாம
காலை பிடிக்கிறான்.
ஏய், நான் கொடுக்கக்கூடிய சாபத்துல இருந்து நீ மீளவே முடியாது.
விளையாண்டுட்டேன் மாமா. வேண்டாம் மாமா, சாப்ப கொடுத்துறாதீங்க மாமா, வேண்டாம்.
அப்படின்னா நீ எனக்கு 2 சத்தியம் செய்ய.
இல்ல சாமி, குடி சாமி, உங்களை பார்த்தா கேன முண்ட மாதிரியே நினைக்கிறான் அவன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் மாமா.
2 சத்தியம்,
என் மாமா பார்த்தா
கேன
மாமா சத்தி வேணாலும் சரி, சாபம் கொடுத்துறாதீங்க மாமா.
2 சத்தியம்.
என்ன சத்தியம் கேளுங்க சொல்லுங்க.
இப்போ உன்னு உள்ளத்துல என்னை இருக கட்டணல்ல, இந்த விஷயம் உன்னை தவிர என்னை தவிர பிறர் யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆமா, ஊரு பூரா சொன்னாலும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஐயோ வேண்டாம்.
ஊரு பூரா சொன்னாலும் ஆட்டின்னு சொல்லணும்.
சரி மாமா, உள்ளங்கைக்குள்ளாது என் உள்ள இருதயத்துக்குள்ள கட்டுப்பாடு செய்த கண்ணா என்று சொல்லி யார் இடத்துலையுமே சொல்ல மாட்டேன். என் அண்ணன் தம்பி இடத்துல கூட. இது முதல் சத்தியம்.
இரண்டாவது சத்தியம் என்ன தெரியுமா? பாரத போர் ஒன்று துவக்கமானாலும் பாண்டவரை பாதுகாக்கிறேன்னு பரந்தாமன் சத்தியம் செஞ்சிருக்காரு அப்படின்னு உன் அண்ணன் தம்பிக்கோ திரௌபதிக்கோ யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆகட்டும் மாமா, நம்ம இருவருக்கும் ஏற்பட்ட சத்திய பிரமாணத்தை யாரிடத்திலையும் சொல்ல மாட்டேன். இது இரண்டாவது சத்தியம்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
பாரத போர்ல நம்ம உயிர் போகாம மாமன் காப்பாத்துறேன்னு சத்தியம் செஞ்சுட்டாருன்னு சொன்னா அவங்க என்ன அஞ்சு அண்ணமா 4 பேர் எப்படி இருப்பாங்க?
செஞ்சுட்டாரு. ஏய் ஆ
மெத்தனமா இருந்துருவாங்க, பாரத போர் நடத்த மாட்டாங்க.
சண்டை நடந்தா என்ன, நடக்காட்டி என்ன, எப்படியா இருந்தாலும் மாமன் நம்மளை காப்பாத்தி விட்டுருவாரு.
அஷ்டாபுரத்தை தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி மெத்தனமா இருந்துருவாங்க.
ஆ ஆ
அப்படி மெத்தனமா இருந்துட்டா நான் நினைத்தபடி பாரத போர் நடத்த முடியாது, பூமி பாரத்தையும் குறைக்க முடியாது.
ஆ ஆ குறைக்கவும் முடியாது. ஆகட்டுமா?
அதனால இந்த ரகசியம் உனக்கு எனக்கு மட்டுமே.
ஆ
சரி, இப்ப சொல்லு, உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணம் என்ன?
சரி மாமா. ஆ மாமா, இவர் கொஞ்சம் பாண்டவர் ஆளுக்கு ஒரு சபதமிட்டு தான் நாங்களும் வந்தோம்.
ஆமா, என்ன?
இப்ப என்னுடைய மனதில் என்ன தெரியுமா இருக்கிறது? எனக்கும் பாரத போர் தான் நடைபெற வேண்டும். எனக்கு சமாதானமா போற ஆசையே கிடையாது.
உனக்கும் பாரத போர் தான் நடக்கணுமா?
ஏன்னா மாமா, எய்தவன் எங்கோ இருக்க நம்ம அம்பை என்னைக்குமே நொந்து கொள்ளக்கூடாது.
ஏ ஆமா ஆமா ஆமா, அம்பு என்ன பண்ணும்?
ஒரு தப்பு செய்யறான்னா தப்பு செய்யறவன் கூட மனுஷன் தான். அந்த தப்பு செய்யறதுக்கு ஒரு தூங்கிட்டு இருப்பான் பாத்தியா, அவனைத்தான் முதல் எதிரிம்பாங்க.
ஆமா,
இந்த அண்ணாராகிய துரியோதனன் நல்லவன் தான்.
சரி,
அவன் கூட இருக்கிறானே அந்த ஜகினி, அந்த ஜகினுடைய வார்த்தையை கேட்டுதான் அண்ணா துரியோதனன் இப்படியெல்லாம் நடந்து கொள்றாரு.
சரி, ஆ
அதனால அன்று பாரா சபையில ஆளுக்கு ஒரு சபதம் வைத்து வரும் பொழுது, அட சண்டாளா, எங்கள் குடும்பத்தை ஒரு கூட்டு பறவையா இருந்த எங்கள் குடும்பத்தை இப்படி சின்ன பின்னம் செய்து விட்டாயே என்று இருந்தாலும் சரியே, இந்த பாரத போர்க்களத்தில் உன் சிரத்தை நான் வெட்டாவிட்டால் என் பெயர் ஞானி சகாதேவன் அல்ல என்று சொல்லி அன்றே பாரா சபையில நானும் சபதம் வைத்து வந்திருக்கிறேன்.
ஆ
அதுபோல அந்த ஜகினியை கொல்ல வேண்டும், என் சபதத்தை தீர்க்க வேண்டும் என்றால் எனக்கும் பாரத போர்தான் நடைபெற வேண்டும்.
ஒருத்தன் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். ஆமா, மற்றவங்க 4 பேரும் வச்சதெல்லாம் சபதம் சரியில்லை.
என்னது மாமா? ஆ ஆ
ஏன்னா அம்பை நொந்து பயன் இல்லை, அம்பை எய்தவனை நோவதே சரி.
பயன் இல்லை. சரி,
இதுக்கெல்லாம் காரணம் அம்பை எய்தவன் துரியோதனன் வெறும் அம்பு.
ஜகினி ஒருவனே. ஆமா, அம்புதான்.
உனக்கும் பாரத போர் தான் சபதம் நிறைவேறணும்.
ஆமா, ஆகட்டும்.
சரி, வரட்டுமா?
எங்க போறீங்க
அஸ்னாபுரம் பாடா வடக்கதான் பிடிச்சவன. ஏண்டா அஸ்தினாபுரம் நாடு கேட்க போறேன், எங்க போறீங்கன்னு போகும்போதே கேட்டா எப்பட்றா?
இனிமே? இல்ல மாமா, இனிமே நீ போய் நாடு கேட்டா என்ன, கேட்காட்டி என்ன நேரம்.
நாடு கேட்க தான் போறேன் அஸ்தினாபுரத்துக்கு.
சரி மாமா, சீக்கிரமாக சென்று நாடு கொடுக்கிறாரா இல்லை என்று பார்த்து பாரத போர்க்களத்துக்கு ஏற்பாடு செய்து வாருங்கள்.